வணக்கம் அன்பு நேர்களே, மீண்டும் உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதை நிகழ்ச்சியினூடே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு ஜென் கதை தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஆம், ஜென் கதை அப்படின்னாவே மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். அதே சமயத்தில் மிகவும் சூட்சமமான தத்துவங்களை உணர்த்தும் கதை அப்படின்னு சொல்லலாம். அப்படியான ஒரு கதை தான் உங்ககிட்ட இன்று சொல்ல போகிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அன்பு நேர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க இங்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஆம், பல கருத்துக்கள் இங்கே தெளிவில்லாமல் இருக்கும். எனது அதாவது ஓசோவின் கருத்துக்களை நிறைய பகிர்ந்திருப்பேன். ஓசோவின் கதைகள், ஓசோவின் கருத்துக்கள் அதிகமாக இருக்கும். அந்த கருத்துக்களோடு நீங்கள் என்ன ஒன்றுமே புரியவில்லையே என்று கூட தோன்றும். ஆனால் நிச்சயமாக நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்தால், மிகவும் அமைதியான தெளிவான மனதில் சிந்தித்தால் அவ்வளவு விஷயங்களும் வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதலும் உங்களுக்கு இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய கதை, அந்த ஜென் கதை என்ன அப்படின்னு பார்க்கலாமா? அவர் ஒரு ஜென் குரு. அவரிடம் ஒருவர் வினாவினார். அதாவது, சுவாமி, தாங்கள் என்ன செய்கிறீர்கள் அப்படின்னு கேட்டார். உடனே குரு சொல்றாரு, எதுவும் செய்யவில்லை என்று தயங்காமல் பதில் சொன்னாரு அவருக்கு. உடனே வந்தவர் கேட்குறாரு, எதுவும் செய்யவில்லையா அப்படின்னு திகைப்போட கேட்குறாரு. எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு குரு இப்போது தயங்காமல் பதிலளித்தார். கேள்வி கேட்டவர் மேலும் திகைச்சு போனார். என்ன அது செய்கிறேங்கிறாரு, செய்யலைங்கிறாரு, அவர் என்னதான் சொல்ல வராரு அப்படின்னு அவருக்கு ஒன்றுமே புரியலை. ஜென் தத்துவங்களில் பலவற்றில் இது மாதிரி முரண்பாடான பதில்கள் வரும். ஊன்றி கவனித்தீர்கள் என்றால் அதில் உண்மை இலையோடுவதை கண்டுபிடித்து விடலாம். எதுவும் செய்யவில்லை, எல்லாமும் செய்கிறேன் என்பதற்கு எதையும் எதிர்பார்த்து நான் எதுவும் செய்யவில்லை, இலக்கின்றி இறக்கி இருக்கிறேன் என்பது பொருள். வந்தவர் விடுவதா இல்லை. ஏனெனில் இந்த பதில்கள் குழப்பங்கள் குறைந்த பாடில்லை. அதனால குழப்பத்தோடு அவர் கேட்கிறாரு, எல்லாம் செய்வீர்கள் என்றால் எப்படி? எப்படி சுவாமி எல்லாம் செய்வீர்கள்? என்னென்ன செய்வீர்கள் என்றுதான் சொல்லுங்களேன் என்று விடாமல் கேட்கிறார். பசி எடுத்தால் சாப்பிடுவேன், தூக்கம் வந்தால் தூங்குவேன் என்றார் குரு அமைதியாக. வந்தவர் திகைப்புடன், இதில் ஒரு விசேஷமும் இல்லையே அப்படின்னு கேட்கிறார். ஆமாம், அப்படி விசேஷமின்றி இருப்பதுதான் விசேஷம் என்றார் குரு சர்வசாதாரணமாக. சாப்பிடுவதையும் தூங்குவதையும் தான் எல்லோரும் செய்கிறார்களே அப்படின்னு மீண்டும் விடாமல் வியப்பு மேலிட வந்தவர் கேட்கிறாரு. உண்மை, ஆனால் யாரும் இதை முழுமையுடன் செய்வதில்லை. நீங்கள் சாப்பிடுவீர்கள், உங்கள் வாய் தான் உணவை உண்ணும். ஆனால் உங்கள் கவனமோ எங்கோ இருக்கும். நீங்கள் தூங்குவீர்கள், உங்கள் மனதில் கவலை, துயரம், எண்ணம், கனவுகள் என கட்டறுந்த குதிரைகள் போல ஓடும். நான் அப்படி அல்ல. நான் தூங்கும்போது அங்கே நான் இருக்க மாட்டேன். வெறும் தூக்கம் மட்டுமே அங்கே இருக்கும். நான் உண்ணும்போது அந்த உணவாகவே மாறிவிடுவேன். அது தவிர வேறு எதற்கும் அங்கே இடமில்லை அப்படின்னு தெளிவுபடுத்தினார் குரு. ஆம், இந்த கதை, இந்த ஜென் கதையின் மூலம் நீங்கள் என்ன புரிந்து கொண்டீர்கள் என்றால், எதை செய்கிறாயோ அதுவாகவே மாறிவிடு என்பதை தான் ரொம்ப அற்புதமாக இந்த கதை உணர்த்துகிறது இல்லையா? அதுவும் இன்றைய சூழலில் இந்த கதை மிகவும் மிகவும் முக்கியமான ஒரு கதையாக தான் எடுத்துக்கொள்ள தோன்றுகிறது. ஆம், ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதே நாம் அலைபேசியையோ எதையாவது வைத்து கொண்டிருக்கிறோம். சாப்பிடும் பொழுது அலைபேசியை நாம் வைத்து கொண்டிருக்கிறோம். ஒரு தொலைக்காட்சியை பார்க்கும் பொழுது தொலைக்காட்சியை பார்க்கிறோமோ என்று கேட்டால் இல்லை, இங்கே கையில் அலைபேசி இருந்து கொண்டே இருக்கிறது. இப்படி நம்மை ஆக்கிரமித்து விடுகிறது ஒரு செயலில் இருந்து இன்னொரு செயல். ஆனால் ஒரு செயல் செய்தால் அந்த ஒரு செயலில் முழுமையாக இருப்பது தான் ஜென் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இங்கே பதிவிட்டு மீண்டும் இதே போல ஒரு அற்புதமான கதையோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.